தமிழக அரசியல்ல பரபரப்பா ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு வருது. annamalai அவர்கள் நீக்கம், annamalai அவர்களை வந்து நீக்கிட்டு பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் இணைய போறாங்க, அந்த பதவிக்கு வந்து புதுசா ஒருத்தர் வரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் வந்து தமிழ்நாடு முழுவதும் பரவிட்டு இருக்கு. அதே அந்த ரூமர் ஒரு பக்கம் இருந்துட்டாங்கன்னா ரூமரும் உண்மையா என்னன்னு தெரியல. பட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா annamalai அவர்கள் கண்டிப்பா வேணும், எங்களுக்கு ஏடிஎம்கே வேணாம், annamalai தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் பல இடங்கள்ல வந்து போஸ்டர்ஸ் வந்து ஒட்டப்பட்டுட்டு வருது. யார் அந்த கருப்பாடு? இந்த விஷயத்துக்கு எல்லாம் வந்து இந்த விஷயத்தை கிளப்பி விட்டு annamalai அவர்களை நீக்கம் செய்வதற்கு யார் வந்து இந்த கருப்பாடு அப்படிங்கிறது வந்து கூடி சீக்கிரம் கண்டிப்பா தெரிய வரும். விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, annamalai என்ன பண்ணாரு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உண்மையாலுமே annamalai அவர்கள் வந்து பாரதிய ஜனதாவோட வளர்ச்சிக்கு மிகவும் அரும்பாடுபட்டவர் அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. அவருடைய தனிப்பட்ட கருத்துக்கள், ஒரு சில கருத்துக்கள் மாறுபாடு, ஒரு சில கருத்துக்கள் வந்து நமக்கு முரண்பாடுகளாகவோ இல்லை மாறுபாடுகளாகவோ இருந்தாலும் அவர் வந்து அவருடைய கட்சியை வந்து வளர்த்துறதுக்காக அவர் வந்து பாடுபட்டாரு, அவர் வந்து கடினமா உழைச்சாரு, கடினமா நடைப்பயணம் செஞ்சாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இந்த கட்சியில வந்து புத்துணர்ச்சி பெற்றிருக்காங்க. இளைஞர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இளைஞர்கள் மத்தியில வந்து பாரதிய ஜனதா வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தின பங்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அண்ணாமலையை சாரும். annamalai தனிப்பட்ட கருத்துக்களும் annamalai அரசியல் ரீதியான கருத்துக்களும் பாத்தீங்கன்னா பல விதத்துல வந்து பல விஷயங்களை வந்து கிளப்பி விட்டுருக்கு. அதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அதுல வந்து துபாக்கூர் விஷயங்களும் இருக்கு, நல்ல விஷயங்களும் இருக்கு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் annamalai பாரதிய ஜனதா கட்சியில் நீடிக்கலாமா இல்லை நீக்கம் செய்யலாமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி அடையணும். அடுத்து வருங்காலத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னும் நிறைய செல்வாக்கு மிக்க கட்சியாக மாறணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக annamalai அந்த கட்சியில இருக்கணும். ஆனால் இவங்க வந்து 2029 தொலைநோக்கு பார்வையில வந்து இந்த தடவை நம்ம ஏடிஎம்கே கூட கூட்டணி அமைச்சோம் அப்படின்னா அடுத்தது 29லயும் உங்களை அப்படியே கையோடு கூட்டிட்டு போயிடலாம். இந்த தடவை ஏடிஎம்கே வந்து எதிர்கட்சி தலைவராக ஏடிஎம்கே அண்ணா எடப்பாடியை வந்து ஏடிஎம்கேல இருந்து எதிர்கட்சி தலைவராக உட்கார வச்சுட்டோம் அப்படின்னா 29க்கு இவங்க நம்ம சப்போர்ட் பண்ணுவாங்க. 29ல அட்லீஸ்ட் ஒரு 10 தொகுதியாவது நம்ம ஜெயிக்கலாம், எம்பி தொகுதி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தொலைநோக்கு பார்வையோட பாக்குறாங்க. இந்த பக்கம் annamalai அவர்களுடைய பார்வையில பாத்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கேவே வேண்டாம், நான் பாரதிய ஜனதா வந்து தனியா வந்து தன்னுடன் இருக்கும் கூட்டணிகளை வந்து இணைத்து கொண்டு தன்னால் வந்து பெருசா வளர முடியும் அப்படிங்கிறதுல அண்ணாமலையோட கருத்து வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. annamalai அவர்கள் வேண்டுமா வேணாமா, annamalai அவர்கள் பாரதிய ஜனதாவை விட்டு நீக்கினா பாரதிய ஜனதாக்கு இழப்பா இல்ல நல்ல விஷயமா அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்பை வந்து பாரதிய ஜனதா சந்திக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அந்த பதவிக்கு யார் வந்தாலும் annamalai அவர்களுக்கு பவர்ஃபுல்லா, annamalai அவர்கள் ரேஞ்சுக்கு வந்து பவர்ஃபுல்லா கட்சியை வந்து புதுமையை புகுத்த முடியாம தான் இருந்தது. annamalai அவர்கள் தான் புதுமையை புகுத்தினாங்க. annamalai அவர்களுடைய நீக்கம் அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.